அதிமுகவை சேர்ந்த உலகநாதனை தாக்கிய பா பாமகவினர் அதாவது பாஜக கூட்டணியை சேர்ந்த பாமகவினர் மேலே வழக்கு போட்டிருக்கணும் அதுக்கு பதிலாக ரெண்டு பேருடையும் ரெண்டு தரப்புலையும் மனு வாங்கி வழக்கு போட்டிருக்காங்க சரி அது கூட தவறு தவறில்லை ரெண்டு பக்கம் வழக்கு போ ஆனால் அண்ணா தமிழகவினர் மீது யார் அடிபட்டாங்களோ அவங்க மேலே ஜாமீனில் வெளியே வர முடியாதபடி கடுமையான பிரிவுகளில் ஒரு வழக்கு போட்டு மறுநாள் வழக்கு போட்டு அதற்கு அடுத்த நாள் இருபத்தொன்னாந்தேதி அதில் சண்முக ராஜேஸ்வரன் என்று எங்களுடைய ஒன்றிய செயலாளருடைய பையன் அவர் பூத்து ஏஜெண்டாக இருந்தார் அவரை அவருடைய இடத்துக்கு போய் அந்த பந்த பந்தநல்லூர் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவரே போய் நேரடியாக சட்டையை பிடிச்சி நீ என்ன உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு மூக்கலையும் வாயிலையும் குத்தியிருக்கார் குத்துனது வீடியோ காட்சி இருக்குது வீடியோ பதிவுகள் இருக்குது அங்கே இருக்க சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு அதற்கு பிறகு அவரை தர தரனு இழுத்துட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு மீண்டும் தாக்கி அவர் தாடையெல்லாம் உடஞ்சி போய் ரத்தம் கொட்டியிருக்கு இந்த இரத்த காயத்தோடு கூட்டிகிட்டு போய் ரிமாண்ட் பண்ணும்போது அங்கே இருக்கிற நீதிபதி ரிமேண்ட் மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடுமையாக காயம் இருக்குது அவங்கள உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கணும்னு சொன்னதன் பேரில் தற்போது கும்பகோணத்தில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார் நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா யார் காயம்பட்டாரோ அவர் மேலே வழக்கு போடுறது தான் தமிழ்நாடு போலீஸோட நீதியா இதுதான் சட்டம் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கா யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கி உடனடியாக பழக்கன்னா விசாரிக்க வேண்டாமா அடிபட்டது உலகநாதன் உலகநாதன் மேலே வழக்கு உலகநாதனை காப்பாற்ற போனவர் மேலே வழக்கு அண்ணாதிமுக தான் கம்ப்ளைண்ட்டு அதிமுக மேலே வழக்கு அது ஏன் அப்படின்னா இந்த விஷயம்லாம் எதுக்கு நடக்குதுன்னா நீங்கள் வந்து தேர்தல் நடைபெறும் வளாகத்துக்குள்ளே நூற்றம்பது பேர் அனுமதித்தது எப்படி அங்கே காவல்துறையினு ஒன்று இருந்துச்சா அப்படின்னா இல்லை எனவே தான் இத்தனை தகராறு நடந்திருக்கு சரி அந்த அக்ரஸார்னு சொல்லுவோம் சட்டத்தில் யார் வந்து முதல்ல இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்களும் அக்ரஸார்னு சொல்கிறோம் இதில் அக்ரஸார் யாருன்னா பாஜக கூட்டணியில் உள்ள பாமக அவங்க மேலே தான் வழக்கு போட்டிருக்கணும் அவங்க மேலே ஒரு பேருக்கு ஒரு வழக்கு போட்டுட்டு மனு புகார் கொடுத்தவர்கள் மீது தாக்கப்பட்டவர்கள் மீதே வழக்கு போடுறதை நான் இப்போ தான் பார்க்குறேன் பொதுவாக தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு வழக்கம் உண்டு இப்போ கடந்த மூணு வருஷமாக நம்ம பார்க்குறோம் இந்த மாதிரி வேலைகள்லாம் யார் செய்வான்னா திமுகவினர் செய்வாங்க உடனே போலீஸ் அவங்கள பாதுகாக்கும் இங்கே என்னென்னா வித்தியாசமாக இருக்குது திமுகவினர் இதில் சம்மந்தப்படலை பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமகவினர் தாக்கியிருக்காங்க அவங்க மேலே வழக்கு போடுறதை விட்டு அண்ணா திமுகவினர் மீது வழக்கு போட்டு அவங்கள போலீஸே தாக்குறது அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது திமுகவா இல்லை பாஜகவா என்று கேட்க விரும்புகிறேன் ஆக பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமகவினர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் இவ்வளவு வேகமாக செயல்படுற ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் நேராக ரவுடி மாதிரி அந்த வீடியோ எங்கிட்ட இருக்குது ரவுடி மாதிரி போய் சட்டை பிடிச்சி இழுத்து அவர் மூக்கில் குத்தி முதல்ல மூக்கில் குத்துறாரு அப்படின்னா வழக்கு முதல்ல அடித்தது பாமகவினர் பாமகனார் விட்ட குறை தொட்டக்குறையை போலீஸே அமுகனா அடிக்கிறாங்க இது எந்த விதத்தில் நியாயம் இந்த வழக்கை சரியாக கையாளலை ஏன்னா நீதிபதியே சொல்லியிருக்கார் கடுமையான காயமாக இருக்குது இவங்களை எப்படி ரிமைண்ட் பண்ண சொல்கிறீங்கன்னு அவங்களே நீதிபதியே ஆச்சரியம் முற்று அவங்க மேலே பரிதாபப்பட்டு உடனடியாக ஆஸ்பத்திரியில் சட்டப்படி அவங்கள ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கணுங்கன்னு போலீஸாரை கடிந்து கொண்டு இவங்களை போ கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் தற்போதும் இருக்கிறார் நான் தமிழக காவல்துறை தலைவரை டிஜிபியை சென்று சந்தித்தேன் அவர் மீட்டிங்கில் இருக்கிறாருன்னு சொல்லி அவர் தரப்பில் ஐஜி அனுப்பிச்சு இதை பற்றி மிக பரிவோடு கேட்டாங்க கேட்டு ரெண்டு தரப்புலையும் வழக்கு போட்டிருக்கிற போட்டிருக்கணும் போட்டிருக்காங்க ஆனால் நடவடிக்கை ஒரு சார்பார் மீது இருக்கிறதுங்கிறது தவறு தான் நாங்கள் வந்து அந்த எஸ்பிகிட்ட இதை விசாரிக்க சொல்கிறோம் இது ஃபர்தர் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க இதன் மூலமாக நான் தமிழக மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது ரெண்டு ஒன்று தமிழக காவல்துறைங்கிறது திமுகவினர் திமுக அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு இப்போ தெரியல ஏன்னா அது வந்து பாஜக அங்கே வைக்கிற பாமக இவ்வளோ வரிந்து கேட்ட வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் ரீதியாக சொன்ன மாதிரி ஒருவேளை திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி கள்ள கூட்டணி தொடர்ந்து இன்னும் வலுப்பெற்றுச்சோ அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்வு ஒன்று இருக்குது இன்னொன்று இந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை இன்ஸ்பெக்டர் அவர்கிட்ட போய் எங்களுடைய வழக்கறிஞர்கள் கேட்டதுக்கு அவர் டிஎஸ்பியை சொல்கிறார் திருவிடை மருவது ஒரு டிஎஸ்பி தான் இதுக்கு காரணம் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை ஏன்னா நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதா தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே எந்த காழ்ப்புணர்ச்சியும் எங்களுக்கு இல்லை அதனால தான் பேரை சொல்லலை இந்த இன்ஸ்பெக்டர் பேர் இங்கே இருக்குது நான் இங்கே பொது வெளியில் அதை சொல்ல விரும்பலை அதுபோல் அந்த டிஎஸ்பி பேரும் எங்கிட்ட இருக்குது அதையும் நான் சொல்ல விரும்பலை இவங்க மீது நாங்கள் மா தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் நாங்கள் வழக்கு தொடர்வதாக இருக்கிறோம் அது மாதிரும் இல்லாமல் இந்த நஷ்டஈடு கேட்டு பார்க்கப்பட்டவருக்கு நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடருவோம் காவல்துறை துறை ரீதியாக உயர் அதிகாரிகளை கொண்டு உடனடியாக அவர் மீது விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட கா தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் அல்லது மத்தியில் இருக்கிற பாஜகவினருக்கு அடிபணிந்து இந்த காரியத்தை செய்த காவல்துறை அதிகாரி மீது உரிய ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கோம் இப்போ அது என்ன நடந்துச்சுன்னா அங்கே பாமகவினர் பாஜகவினரும் பாமகவினரும் பெரிய அளவில் குழுமி இருந்திருக்காங்க அங்கே போனவங்ககிட்ட எல்லாம் மாம்பழத்தில் ஓட்டு போடுங்கன்னு கேட்டதாக சொல்கிறாங்க அவ்வாறு சொல்லக்கூடாதுங்கிறது அண்ணா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க இருக்கிறாங்க அப்போது அங்கே அங்கே இருக்கிற பூத்தி ஏஜென்சிக்கு சாப்பாடு கொடுக்க வந்த உலகநாதன் அவர் அண்ணா திமுக கார் அவரை கடுமையாக தாக்கியிருக்காங்க அவர் மூக்கு உடைந்து ரத்தம் இருக்கிறது அவரை காப்பாற்றி கூட்டு போய் அவங்கள வந்து முதலுதவி செய்து மேல் நம்ம சிகிச்சைக்காக கும்பகோணம் அரசு மருத்துவமனை அனுமதித்தது ராஜேஸ்வரன் சண்முக ராஜேஸ்வரன் அந்த சண்முக ராஜேஸ்வரன் மேலே இன்னொரு வழக்கு போட்டு பாமகவினர் குத்துனாங்கிறது சீன் ஒன் சீன் டூங்கிறது போலீஸே பாமக ரோலை எடுத்து இவரே போய் மூக்கில் தன்முக ராஜேஸ்வரனை குத்திருக்கிறார் ஆக குத்தின ரெண்டு பேரும் ஒன்று குற்றவாளி என்ன ஒன்று போலீஸ் அப்போ இது ரவுடி போலீஸ்ன்னு ஏன் சொல்லக்கூடாது